இல்லையா, இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை இழந்து தொடர்ந்து தோற்றுக்கொண்டே வருகிற சூழ்நிலையில எடப்பாடி செங்கோட்டையனும் வெளியேறியது பெரிய இழப்பு தான், அது ஒண்ணும் இல்லை.
ம் ம் ம்
இப்ப இந்த நிலையை தொடர்ந்து எடப்பாடியார் இதே வியூகத்துல இதையே ராஜதந்திரி இவர் பெரிய சாணக்கியர்னு இந்த பாதையில பயணிச்சுட்டு எங்க பொன்முடி செல்வனும் எங்க சேலம் மணிகண்டனும் வலது இடதுமா இருந்து இதை அப்படியே வாழ்த்தி பாராட்டி பேசிட்டே இருந்தாங்கன்னா 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எதிர்கட்சி தலைவரா எடப்பாடி வந்தா கூட நான் வரவேற்பேன், பாராட்டுறேன். அதுக்கு பதிலாக யாராவது இந்த புதுசா வந்த நடிகரை தூக்கிட்டு வந்து
அண்ணே அறிவாலயத்துல
ஏங்க ஆளுங்கட்சி தலைவரா வரப்போறாருங்க,
வந்தா நான் அப்படின்னு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
முதலமைச்சரா வரப்போறாரு, தனியரசே வந்து வாழ்த்த போறாரு.
இல்ல இல்ல இல்லையா, இப்ப நீங்க இது என்ன கொடுமைனா, நான் இதை அனுபவமா பாக்குறேன்.
அண்ணா அறிவாலயத்துல பாத்துட்டு இருக்கோம், பார்த்து பேசுங்க.
இப்ப எங்க செங்கோட்டையன் மட்டும் இல்ல, நான் எனக்கு தெரியும் 10 பேர் போன் பண்ணி இப்ப நாங்களாம் செங்கோட்டையன் எடுத்த முடிவு சரியான முடிவு சொன்னது யாருங்க?
ம் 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 ம்
50 வருஷமா 40 வருஷமா அதிமுக கட்சியில பச்சை ஊத்திட்டு இருக்கிறவங்க சொல்றோம், இப்ப போன் பண்ணி திருத்தமா சொல்றாங்க, நீங்க
ம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்களா இந்த மாதிரி?
ஏன்னா அவருடைய சீனியர் ராஜன்,
உடனடியா போய் செங்கோட்டையன் எடுத்த முடிவு தான் சரியான முடிவுன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல, உங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த மாதிரி
எடப்பாடி கடுமையா
ஆமா, திண்டுக்கல் சீனிவாசன், ராஜன் செல்லப்பா,
சொல்லியிருக்காங்களா திரு தனியரசு? இருங்க இருங்க இருங்க
எனக்கு சொன்னாங்கய்யா, இப்ப
பொன்னையன்னு
இருங்க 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 இருங்க.
சொன்னாங்க.
ஆ
இப்ப திருப்பூர் மாவட்டத்துல நீங்க முதலிவிளை ஊராட்சியில 40 வருஷமா கட்சியில் இருக்கிறவர் சொல்றாரு, கிருஷ்ணமூர்த்தின்னு பேரு, இப்ப உலகத்துக்கே தெரியும்.
ம் ம்
அவர் சொல்றாரு எடப்பாடியுடைய முடிவு தான் சரியானது, இது செங்கோட்டை முடிவு சரியானது, எடப்பாடியுடைய இந்த முடிவு பெரும் பிழையானது,
மைண்ட் வாய்ஸ் வந்துச்சு வெளியே.
ம்
இந்த முடிவு நீடிக்குமானால் அதிமுகவை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
ஒரு கட்சிக்காரர் சொன்னா பரவாயில்ல, கட்சியில மொத்த பேரும் சொல்றாங்க எடப்பாடி திருந்தவே மாட்டேங்கிறாங்கன்னா கட்சி உருவாக்குறது எடப்பாடி ஐயா? கட்சி உயிரை கொடுத்து உருவாக்குறது புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா எத்தனை பேர் உயிரை கொடுத்துருப்பா, எத்தனை நாள் ஜெயிலில் இருந்திருப்பா,
ஏன்னா
வர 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 முடிச்ச உடனே நீங்கள்
எத்தனை பேர் சொத்தை இழந்திருப்பான். என்ன
இல்லை, இந்த மாதிரி
பதில் சொல்லுங்க.
இவ்வளவு கொடுமைகளுக்கு மேலேயே இந்த உன்ன எடப்பாடி பிடிவாதமா இருந்தா இவங்க எவ்வளவு பெரிய கட்சி அது?
தனிப்பட்ட முறையில் சொன்னார்னா என்ன அர்த்தம்?
ம்
அண்ணாவும் பெரியார் உயிரை கொடுத்து உருவாக்குற தத்துவத்தினுடைய கட்சி அதிமுக.
ம்
இந்த கட்சி போய் எடப்பாடி இவ்வளவு பிடிவாதமா இருக்கிறது தெரியலையா? இப்ப இவங்க எடப்பாடி நாளைக்கு கூட நானே கூட எடப்பாடி சந்திச்சு கூட இதை பத்தி பேசலாம்னு இருக்கேன். நீங்க எடப்பாடி ஏதாவது திருந்தினா இந்த கட்சி
ம்
இல்லை இல்லை, நான்
நாட்டு தமிழ்நாட்டினுடைய 8 கோடி மக்களுக்கு 6.5 கோடி தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்காவது எடப்பாடி திருந்த வேண்டாமா?
இருங்க இருங்க, வர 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 அடுத்து ஃபுல்லாக சொல்லிடுங்க, அவர் கிளம்ப போறாரு. ம்
எடப்பாடியுடைய தனிப்பட்ட சொத்துக்காக நீங்க ஒண்ணு பிடிவாதமா இருக்கல.
ம் ம்
2 கோடி தொண்டர்கள், 6.5 கோடி
சார்
ம் ம்
வாக்காளர், 8 கோடி தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து எடப்பாடியார் இந்த முடிவை பிடிவாதத்தை பரிசீலிக்கணும்னு நம்ம முரசு தொலைக்காட்சி வழியா தமிழரசு வழியாகவும் சொல்றேன், கேட்டுக்கிறியா?
ம் ம் சரி, நன்றி திரு தனியரசு, நன்றி நன்றி.
முதல்ல தனி அரசு வந்து சுரம் போகக்கூடாது திமுகவுக்கு.
சொல்லிடுங்க வில்சன். ம் ம் ம்
ஏன்னா தனி அரசு அண்ணனும் உங்களுடைய அனுபவத்தை வச்சு 3 வருஷத்துக்கு மேல முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க.
போகல, போகலைங்கிற
என்ன முயற்சி பண்றீங்கன்னா, முதல் முதலா
போகல, நீங்க போகலையா?
வில்சன் வில்சன்
ஓபிஎஸ் சசிகலா, இருங்க நான் சொல்லி முடிச்சிடறேன்.
சொல்லியா?
ஓபிஎஸ் சசிகலா டிடிவிய ஒன்னா சேர்க்கறதுக்கு தனியரசு படாத பாடுபட்டு இரவும் பகலும் அவங்கள ஒன்னா சேர்க்கவே முடியல.
நான் போ நல்லதையா நல்லதையா.
அந்த 3 பேரையும் ஒன்னா சேர்க்க முடியல.
வில்சன்
ம் ம்
இப்ப நான் ஐயா, நான் காலையில கூட கூட்டிட்டு போறேங்க.
தனியரசால அந்த 3 பேரையும் ஒன்னா சேர்க்க முடியல. அதை சொல்லுங்க. நீங்க எடப்பாடியை விடுங்க, உங்களால இந்த 3 பேரை ஏன் ஒரே மேடையில ஒரே இடத்துல உட்கார வைக்க முடியல?
நான் காலையில
அது ஏன் முடியல?
சரி உட்கார வச்சு எடப்பாடி சரிட்டு வாரா?
வில்சன் ஒரு நிமிஷம்.
ஐயா ஐயா பொண்ணு சரியா இல்லையா?
அதை தோத்துத, அதுக்கு தோத்து தானே நீங்க திமுக கிட்ட போயிட்டீங்க.
நாளைக்கு காலையில ஐயா ஐயா நாளைக்கு
வர வர மணிகண்டன், வர இருங்க.
தனியரசை உட்கார வைக்கணும்.
காலையில 10 மணிக்கு ஐயா இருங்க பொண்ணு சரியா,
அவர் சுற்று பொன் வில்சன் அவர் பேசுறட்டாப்புல வரேன்.
தமிழ்
நாளைக்கு காலையில 10 மணிக்கு ஓபிஎஸ் டிடிவி சின்னமா ஒரே இடத்துல உட்கார வைக்கிறேன்.
தனியரசன் ஒரு நிமிஷம், தனியரசன் தனியரசன் ஒரே ஒரு நிமிஷம்.
உங்க எடப்பாடி சரின்னு சொல்லுவாரா?
நீங்க முதல்ல உட்கார வைங்க, நீங்க முதல்ல உட்கார வைங்க, நீங்க உட்கார வைங்க பார்க்கலாம்.
கேட்டு நாளைக்கு 10 மணிக்கு நான் சென்னையில தான் இருக்கிறேன்.
நாளை காலைல உட்கார வைங்க.
24 மணி நேரம் அறிவிச்சிருவேன்.
இப்ப சேலஞ்ச் பண்ற நீங்க நாளை காலைல உட்கார வைங்க பார்க்கலாம்.
வில்சன்
நான் பேசுறதே விட்டுறேன், நான் பேசுறதே விட்டுறேன்.
நீ எடப்பாடி சரின்னு சொல்ல சொல்ற, எடப்பாடி சரின்னு சொல்லுவாரா?
நீங்க ஏன் வெறும் வாய் சவடால் பேசுறீங்க சார்?
உத்தரவாதம் கொடுங்க.
நம்ம எல்லாம் பேசியிருக்கிறோம், எல்லாம் பார்த்திருக்கிறோம், நம்ம நேரடியா பார்த்திருக்கிறோம், எல்லாம் பார்த்திருக்கிறோம்.
இல்லையா, நம்ம தொலைக்காட்சி இல்லையா? இல்ல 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 தப்பா சொல்றீங்க.
சரி, ஓகே. தனியரசு நிறைவா, சரி நிறைவா முடிச்சிருங்க. திரு தனியரசு முடிச்சிருங்க.
இப்படித்தான் எங்க பொன்முடி செல்வன், எங்க சேலம் மணிகண்டன், பொங்கலூர் மணிகண்டன் ஒரு 4 பேர் இருக்க வரைக்கும் எடப்பாடி திருந்ததுக்கே விடமாட்டாங்க இவங்க. அதிமுக கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வரணும் நம்ம போராடுனா இவங்க
முதல்ல தனி அரசு திருந்தணும்
ஏ சரி,
அதிமுக கட்சின்னு ஒரு கட்சி இருக்கக்கூடாதுன்னு இவங்க நாக்பூருக்கு டெல்லிக்கு வேலை பார்த்தா நான் என்ன செய்யறது?
அவங்க ஏங்க அப்படி நினைக்க போறாங்க?
ஐயா அப்படித்தானே நினைக்கிறாங்க.
தனியரசன் தனியரசன்.
நாம் கட்சி ஒன்னா சேரணும்னு சொன்னா எங்க சேலம் எங்க மணிகண்டன் எல்லாம் அது உதிர்ந்த முடி, செங்கோட்டையன்னா சும்மா ரூட் மேப் அப்படின்றாங்க.
சார். அறிவாலயத்துல உட்கார்ந்து நீங்க ஒன்னா சேருனா என்னத்தான் அர்த்தம்?
ஐயா என்ன இது பலாப்பழ சின்னத்துல 4 லட்சம் ஓட்டு வாங்க எங்க ஓபிஎஸ் என்னன்னா சாதாரணமா சொல்றாரு, செங்கோட்டை என்ன ரூட் மேப் பாருங்கிறாரு.
யார் ஏத்துக்குவா?
என்ன என்ன என்னையா அது?
சரி
அப்படி இப்படி இப்படி எல்லாத்தையும் நீங்க வெளியேற்றிட்டே இருந்தீங்கன்னா ஜனநாயகத்துல வாக்கு வேணும்ல, நிர்வாகிகள் வேணும்ல.
சரி, ஓகே ஓகே
இதெல்லாம் எங்க எடப்பாடி இவ்வளவு ஒரு நீண்ட அனுபவம் இருக்கு, ஒரு பெரிய நிர்வாக அரசு நிர்வாகத்தை நடத்துனவர், கட்சி நிர்வாகத்தை நடத்துற எடப்பாடி இப்ப இதையெல்லாம் உணர்ந்து திரும்ப மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன்.
ஓகே ஓகே, நன்றி.